அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்றைய ஜிம்மாவின் அனைத்து நன்மைகளையும் அனைவரும் பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது இஸ்லாம் கூறும் மண்ணறை வாழ்க்கை தொடர் காணொலியின் ஏழாவது பாகம். நல்லடியாருக்கு லேசான வேதனை பற்றிய சில குறிப்புகளை இந்த காணொலியில் நம்ம காண இருக்கிறோம். அடக்கம் செய்யப்பட்டவுடன் மரணித்தவருக்கு விசாரணை ஆரம்பித்து விடுகிறது. வானவர்கள் மிக சில கேள்விகளை மட்டும்தான் கேட்பார்கள். நல்லடியாராக இருந்தால் இலகுவாக கேள்விகளுக்கு பதில் கூறி விடுவார். பிறகு அவருக்கு இன்பமான வாழ்வு ஆரம்பித்து விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூறுகிறார்கள். இரண்டு வானவர்கள் இறந்தவரிடம் வந்து அவரை எழுந்திருக்கச் செய்து அமர வைப்பார்கள். அவர்கள் அந்த அடியானை நோக்கி உனது இறைவன் யார் என்று கேட்பார்கள். அதற்கு அந்த அடியார் எனது இறைவன் அல்லாஹ் என்று கூறுவார். பிறகு உனது மார்க்கம் என்ன, இந்த உலகத்தில் நீ பின்பற்றி வாழ்ந்த வாழ்க்கையே அந்த மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். அதற்கு அந்த நல்லடியார் எனது மார்க்கம் இஸ்லாம் என்று கூறுவார். உங்களிடத்தில் அனுப்பப்பட்ட இறை தூதர் இவர் யார், அவர் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டுவாங்கங்கிறது தெரியல. ஆனால் அது மூடுதலாக தான் செய்தி இடம்பெற்றிருக்கு. எப்படின்னா, உங்களிடத்தில் அனுப்பப்பட்ட இவர் யார் என்று வானவர்கள் கேட்பார்கள். அப்போ இவர் யாருன்னு கேட்குற கேட்குறதுலேருந்து நம்ம விளங்கிக் கொள்ள முடியுது ஏன்னா அவர்களை பற்றி ஏதோ ஒரு குழு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரியா? அதற்கு அந்த நல்லடியார் இவர்தான் அல்லாவின் தூதராவார் என்று பதில் கூறுவார். இதை நீ எவ்வாறு எப்படி அறிந்து கொண்டாய் என்று கேட்பார்கள். அதற்கு அந்த நல்லடியால் நல்லடியார் அவர் அல்லாவின் வேதத்தை ஓதினேன், அதனை விசுவாசம் கொண்டேன், அதனை உண்மைப்படுத்தினேன் என்றும் கூறுவார். அதாவது அல்லாஹ்வுடைய வசனத்தை நான் ஓதி படித்தேன், அதை விளங்கி கொண்டு அதை உண்மைப்படுத்தும் முறையாக என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டேன் என்று அவர் கூறுவார். எனது அடியான் உண்மை கூறிவிட்டான், அவனுக்கு சொர்க்கத்தின் விரிப்புகளை விரித்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடனே மலக்குகளுக்கு அறிவிக்கிறான். சுவர்க்கத்தின் ஒரு கதவை அவனுக்காக திறந்து விடுங்கள் என்றும் ஒருவர் வானிலிருந்து அப்போது கூறுவார். அல்லாஹ் இல்லை என்ன, வானிலிருந்து ஒரு ஒருவர் கூறுகிறார் என்பது போன்ற செய்தி இதில் இடம்பெற்றிருக்கு. அப்போது கூறுவார், அவனுடைய கண் பார்வை எட்டும் அளவிற்கு அவனுடைய கபர் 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 விசாலமாக்கப்படும். அவனுடைய கண் பார்வை எந்த அளவுக்கு செல்லுமோ அந்த அளவுக்கு விரிவுபடுத்தப்படும். அப்போது நறுமணம் கமல அழகிய ஆடை அணிந்து வசீகரமான தோற்றத்துடன் ஒரு மனிதர் அவரிடத்தில் வருவார். அந்த மாதிரி தோற்றத்தில் ஒரு மனிதர் ரூபத்தில் அவர்கிட்ட காட்சி அளிக்கிறார். அந்த மனிதர் அவரை நோக்கி, உனக்கு வாக்களிக்கப்பட்ட உனக்கு மகிழ்வூட்டக்கூடிய நன்னாள் இதுவாகும் என்று அவர் வாழ்த்து நற்செய்தி கூறுகிறார். அந்த இறை நம்பிக்கையாளர் அம்மனிதரை நோக்கி, நீ யார் என்று கேட்பார். அதற்கு அந்த மனிதர், நான் தான் நீ உலகில் செய்து வந்த உனது நல்ல காரியங்கள், உனது நல்லறங்கள் என்று பதில் கூறும். அப்பொழுது அந்த இறை நம்பிக்கையாளன், இறைவா, நான் தேடி வைத்துள்ள செல்வமான நன்மையையும் எனது குடும்பத்தினர்களையும் சென்றடைய மறுமை நாள் வரை இப்போதே ஏற்படுத்திவிடு என்று கூறுவார். மரண வேளையின் போது ஒரு இறை நம்பிக்கையாளரின் நிலைதான் இதுவாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை பராவுபின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதுல பதினேழாயிரத்தி எண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்தபடியா நெருக்கத்திற்கு பிறகு விசாலமாக்கப்படும் என்ற ஒரு செய்தி. அதாவது நல்லவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் இறந்தவரை கபரில் வைத்தவுடன் மன்னரை அவரை ஒரு முறை ஒரு நெருக்கம் என்ன ஏற்படுத்தப்படும், செய்யப்படும். மரணித்தவன் கெட்டவனாக இருந்தால் விலா எலும்புகள் ஒன்றோடொன்று கோர்த்து கொள்கின்ற அளவிற்கு அது தொடர்ந்து நெருக்கிக் கொண்டே இருக்கும். நல்லவனாக இருந்தால் தொடர்ந்து நெருக்காமல் அவனை விட்டுவிடுகிறது. அந்த நெருக்கத்தை காட்டுவதற்கு ஒரு முறை அவனை நெருக்கி விட்டுருமா. யாரே இது நல்லவருக்கு. பிறகு அவருடைய மன்னரை விசாலமாக்கப்படும், பெரிதுபடுத்தப்படும். அவர் நெருக்கடி இல்லாமல் நிம்மதியாக மன்னரை வாழ்வை அனுபவிப்பார். சிறந்த நபித்தோழரான சாத் பின் முஆத் என்ற நபித்தோழரையும் மன்னரை நெருக்கியது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன்னரை நெருக்கும் பண்புடையது. அதனுடைய நெருக்கத்திலிருந்து யாரேனும் ஒருவர் தப்பிப்பதாக இருந்தால் சாத் பின் முஆத் அதிலிருந்து தப்பித்திருப்பார். ஆனால் அவரையும் மன்னரை நெருக்காமல் விடவில்லை, நெருக்கிச்சு என்று கூறக்கூடிய செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி தஹி தஹதீபுல் ஆசார் என்ற நூலில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்தபடியாக இருள் அகற்றப்பட்டு ஒளி பாய்ச்சப்படுமா? அது எப்படி? பொதுவாக மண்ணறைகள் இருள் சூழ்ந்திருக்கும். நல்லவர்களின் மண்ணறைகளில் இருள் அகற்றப்பட்டு தேவையான அளவிற்கு ஒளி கொடுக்கப்படும். எனவே நல்லவர்கள் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் நிம்மதியாக மண்ணறை வாழ்வை கழிப்பார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, அதாவது மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலை கட்டி பள்ளிவாசலை கூட்டி பெருக்குபவராக இருந்த கருத்த பெண் அல்லது இளைஞர் ஒருவரை காணாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் எங்கன்னு விசாரிக்கிறாங்க. அதாவது ரெண்டு பேர் கூறப்படுது. அவர் அறிவிப்பவர் நினைவு இல்லாமல் கருத்த பெண்ணையோ அல்லது அந்த வாலிபரையோங்கிற மாதிரி குறிப்பிடுறார். அதான் அதோடைய அர்த்தம். அவர் இறந்து விட்டார் என மக்கள் தெரிவித்தனர். நீங்கள் எனக்கு தெரிவித்திருக்க கூடாதா என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதாவது அந்த பள்ளியை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணாத போது மக்கள்கிட்ட கேட்குறாங்க, எங்கே அவங்கள காணுமே ஆளை அப்படின்ட்டு. அப்போ அவர்கள் இறந்துட்டாங்க, அதனால் ராத்திரியோட ராத்திரியாக நாங்கள் அடக்கம் பண்ணிட்டோம், உங்களுக்கு எதுக்கு சிரமம் கொடுப்பானே அப்படின்னு நினச்சி நமக்கு மக்களை அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அவர் இறந்த விஷயத்தை மக்கள் அற்பமாக கருதி அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்லாமல் விட்டுட்டாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது மண்ணறையை எனக்கு காட்டுங்கள், எங்கே நீங்கள் அடக்கம் பண்ணீங்கிறத எனக்கு காட்டுங்க அப்படின்னு கேட்க மக்கள் அதை காட்டி கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சென்று அவருக்காக இறுதி தொழுகை நடத்தினார்கள். பிறகு இந்த அடக்கத்தலங்கள் அவற்றில் வசிப்போருக்கு இருள் மண்டி காணப்படுகின்றன. அல்லாஹ் எனது தொழுகையின் மூலம் அவற்றில் அவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துவான் என்று கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளன் மண்ணறையில் பசுமையான தோட்டத்தில் இருப்பார். எழுபது முழம் வரைக்கும் அவருடைய மண்ணறை விசாலமாக்கப்படும். பௌர்ணமி இரவில் சந்திரனின் ஒளியைப் போல் அவருக்கு வெளிச்சம் தரப்படும் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்னத் அபு யாலா ஆறாயிரத்தி ஐநூற்றி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மரணித்தவரின் மண்ணறையில் விசாலமாக்குமாறும் ஒளி கொடுக்குமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்துள்ளார்கள். இதன் மூலம் நல்லவர்களுக்கு மண்ணறையில் ஒளி தரப்படுகிறது என்பதை நாம் இந்த செய்தியிலிருந்து புரிந்து கொள்ளலாம். மேலும் எனது முதல் கணவர் அபு சலாமாவின் இறுதி நாளில் அவரது பார்வை நிலைக்குத்தி நின்றபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவருடைய கண்களை மூடிவிட்டார்கள். அப்படி நிலைக்குத்தி அப்படியே ரூகு பொறுக்கிற நேரத்தில் கண்கள் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும்ல, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கண்ணை தொட்டு மூடி விடுறாங்க. பிறகு உயிர் கைப்பற்றப்படும் போது பார்வை அதை பின்தொடர்கிறது என்றும் கூறினார்கள். இது வந்து அந்த உயிரை வானவர்கள் எடுத்துக்கிட்டு போவாங்கள்ல, அப்போ நம்மளுடைய பார்வை அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருந்து நம்மளுடைய ரூஹு பிரிஞ்சிருது என்று அதற்குரிய காரணத்தை கொண்டு சொல்கிறாங்க. அப்போது அபுசலாமாவின் குடும்பத்தார் சத்தமிட்டு புலம்பி அழுதார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்காக நீங்கள் நல்லதை தவிர வேறு எதையும் வேண்டாதீர்கள் வேண்டாதீர்கள் ஏனென்றால் நீங்கள் சொல்வதற்கு வானவர்கள் ஆமீன் கூறுகிறார்கள் என்று கூறினார்கள். ஆகவே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு வானவர்கள் ஆமீன் சொல்கிறாங்க, அது நிறைவேறிடும். அதனால் நல்ல வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்கள், கெட்ட வார்த்தைகளை எதையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறது தான் அந்த எச்சரிக்கை. மேலும் இறைவா, அபுசலாமாவை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களிடையே அவரது தகுதியை உயர்த்துவீராக, அவருக்கு பிறகு எஞ்சியிருப்போருக்கு அவரை விட சிறந்த துணையை வழங்குவாயாக. அகிலத்தின் அதிபதியே, எங்களுக்கும் அவருக்கும் மன்னிப்பு அருள்வாயாக. அவரது மண்ணறையை, அதாவது கபூர் கபூரை விசாலமாக்குவாயாக, அதில் அவருக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துவாயாக என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கு.
மேலும் ஒரு அழகான மாளிகை. மண்ணறை வாழ்வு என்று சொல்லப்படுவதால் புதைக்கப்பட்ட இடத்தில்தான் இறந்தவர்கள் இருப்பதாக யாரும் எண்ணிவிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் நம்ம எங்கே கொண்டு போய் அடக்கம் பண்ணுறோமோ அதுதான் மண்ணறை வாழ்வுன்னு நினச்சிருக்கோம். நமக்கு விளங்குவதற்காக அப்படி சொல்லப்பட்டது. அர்வாகுல் ரூகுன்னு சொல்லி இன்னொரு உலகம் இருக்குது. அந்த உலகத்துக்கும் இந்த நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத திரை இருக்குது. அங்கேருந்து யாரும் இங்கே வர முடியாது. சரியா? நமக்கு சொல்லப்படுவது எத்தனை இது வரலையும் பேசப்பட்டிருக்கிற அனைத்து தலைப்புகள்லையும் கபருன்று கொண்டு வந்து உட்கார வச்சு கொண்டு வந்து விடப்படும், விசாரிக்கப்படும் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது வந்து நம்ம மனிதர்கள் அவர்களுடைய அறிவுக்கு அன்றைய காலத்தில் என்ன அந்த மக்கள் எப்படி இருந்தாங்களோ அவங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்டது. சரியா? ஆனால் உண்மையிலேயே நம்ம அங்கே வச்ச இடத்துல தான் அது நடக்குதுன்னு நினச்சிடக்கூடாது. அது இன்னொரு உலகம், நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகம். சரியா? அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து அழகான மாளிகை. அந்த மரணிக்கும் மக்களில் அதிகமானோரை மண்ணில் புதைப்பதால் மண்ணறை வாழ்க்கை என்று நாம் அழைக்கிறோம். அதான் அதோடைய விளக்கம். அதே போல கடலில் மூழ்கி மீனிற்கு இரையாகியவர்கள், தீயில கருகி அப்படியே சாம்பலா போனவர்கள், மிருகங்களால் வேட்டையாடப்பட்டு அவர்களுடைய உடம்பு கொஞ்சம் கூட எதுவுமே மிஞ்சாத அளவுக்கு உண்ணப்பட்டவர்கள், மிருகங்கள் தின்றோம் இல்லையா, இவர்களுக்கு எல்லாம் கபர் என்பது கிடையாது என்று நாம் நினைக்கக்கூடிய கபர் வாழ்க்கையின்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை என்று ஆகிவிடும். அதனால் அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது இந்த பூமியில் நம்ம வைக்கிற அடக்கம் பண்ணுற அந்த இடத்துல உள்ளது இல்லை, அது இன்னொரு வாழ்க்கை. அப்போ கடலில் மூழ்கி செத்தவனாக இருந்தாலும் சரி, என்ன மீனிற்கு இரையானவங்களாக இருந்தாலும் சரி, தீயில கருகி சாம்பலாக போனவங்களாக இருந்தாலும் சரி, என்ன மிருகங்களால் வேட்டையாடப்பட்டு தின்றுவாங்கல்ல, தின்று விடுமே, அப்படி மரணித்தவர்களாக இருந்தாலும் சரி, என்ன எல்லாமே எல்லாருக்குமே அந்த விசாரணை என்பது ஒரே மாதிரி தான். சரியா? இப்போ இது வரலையும் சொல்லியிருக்கோமே, இது அவர்களுக்கும் இருக்கும். ஆனால் மண்ணில் புதைக்கப்பட்டவர்கள் சந்திக்கும் மறைமுகமான வாழ்வை இவர்களும், சரியா, உடம்பு உலகத்திலே இல்லாமல் போச்சு இல்லை, கருகி போனது, சாம்பலாக போனது, மீன் தின்னுட்டது, மிருகங்கள் சாப்பிட்டது, இதெல்லாமே என்ன அவர்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரியான விசாரணை அவர்களுக்கும் இருக்குது. இறந்துவிட்ட நல்லடியார்களுக்கு அற்புதமான அழகான வீடு தயார் செய்து தரப்படும். அங்கே அவர்கள் மன்னரை வாழ்வு என்ற மறைமுகமான அந்த வாழ்வை இன்பமாக கழித்து கொண்டிருப்பார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹராஜ் இரவின் போது நல்லவர்களுக்கு இப்படிப்பட்ட பாக்கியம் இருப்பதை நேரடியாக பார்த்து உணர்ந்து கொண்டார்கள். பிறகு அவ்விருவரும் என்னை அம அந்த அம்மரத்தில் ஏற்றி கொண்டு போய் அங்கு ஒரு வீட்டின் பிரவேசிக்க செய்தார்கள். நான் இதுவரை அப்படி ஒரு அழகான வீட்டை பார்த்ததே இல்லை. அதில் சில ஆண்களும் சில வயோதிகர்களும் சில இளைஞர்களும் சில பெண்களும் சிறுவர்களும் ஆகியோரும் அதில் இருக்கிறாங்க. பிறகு அந்த ரெண்டு பேரும் அங்கிருந்து என்னை அழைத்து மரத்தில் ஏற்றி இன்னொரு மாளிகையில் பிரவேசிக்க செய்தார்கள். அது மிகவும் அழகானதும் சிறப்பானதுமாக இருந்தது. அதில் வயோதிகர்களும் இளைஞர்களும் இருந்தார்கள். பிறகு நான் இருவரிடமும் இரவு முழுவதும் என்னை நீங்கள் சுற்றி காண்பித்தீர்களே, அப்போது நான் கண்டவற்றை பற்றிய விவரங்களை எனக்கு விளக்கி சொல்லுங்கள் என்று அவர்கள்ட்ட கேட்டேன். யார்? வானவர்கள்ட்ட. அதற்கு அந்த இருவர் இருவரும், ஆம், நீர் நுழைந்த முதல் மாளிகை சராசரி மூமின்களின் இருப்பிடம், நீ கண்ட இரண்டாவது மாளிகையோ உயிர் தியாகிகளின் இருப்பிடம். நான் ஜிப்ரீல், இவர் மிக்காயில் என்று கூறிவிட்டு இப்போது உமது தலையை உயர்த்தும் என்றும் கூறினார்கள். அதாவது நான் ஜிப்ரீலு, இவர் வந்து மிக்காயில், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட இருவர்னு சொல்லப்பட்டுச்சுல்ல, அவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இன்னொருத்தர் மிக்காயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு தங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அறிமுகப்படுத்தி உன்னுடைய தலையை உயர்த்தும் என்றும் கூறுகிறார்கள். நான் எனது தலையை உறுத்தி உயர்த்தியதும் எனக்கு மேற்புறமாக மேற்புறமாக மேகம் போல இருந்தது. அப்போது இருவரும் இதுவே மறுமையில் உமது இருப்பிடம் என்றதும் நான் எனது இருப்பிடத்தில் என்னை நுழைய விடுங்களேன் என்று கேட்டேன். அதற்கு அந்த ரெண்டு பேரும் உமது வாழ்நாள் இன்னும் மிச்சம் இருக்கிறது, அதை நீர் இன்னும் பூர்த்தி செய்யவில்லை, எனவே அதனை பூர்த்தி செய்ததும் நீர் உமது இருப்பிடம் வருவீர் என்று கூறுகிறார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சமூரா பின்த் ஜன்துப் ஜுன்துப்னு நினைக்கிறேன் ஜுன்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். புகாரில ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் சொர்க்கம் எடுத்துக்காட்ட எடுத்துக்காட்டப்படும் என்ற நிகழ்வுகளை பல காணொலிகளில் பதிவு செஞ்சுருக்கோம். இங்கேயும் ஒரு செய்தி வருது, அதையும் பார்ப்போம். அதாவது நல்லடியோர்கள் நல்லடியார் சந்தோஷமாக மண்ணறை வாழ்வை கழிக்க வேண்டும் என்பதற்காக அடிக்கடி அவருக்கு சொர்க்கம் காட்டப்படும், எடுத்து காட்டப்படும். அதை பார்த்து அவர் சந்தோஷம் அடைந்து கொண்டே இருப்பார்.
இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும், நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும். நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, அவங்க இருக்க போகிற இடத்த காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கு நினைவூட்டும் விதமாக என்ன காட்டப்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்புகின்ற வரை இதுவே, அதாவது கஃபர், இதுவே கஃபர் உனது தங்குமிடம் என்று கூறப்படும். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அவர்கள் புகாரில ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நல்லடியாருக்கு நரகத்தின் வாசலை காட்டுங்கள் என்று கூறப்படும். நரகத்தின் ஒரு வாசல் அவருக்கு காண்பிக்கப்பட்டு, நீ அல்லாவிற்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்த செய்திருந்தால் இதுதான் உனது இடமாக ஆகியிருக்கும். என்ன, அல்லாஹ் உன்னை காப்பாற்றிட்டான், நீ நல்லவனாக ஆயிட்ட, ஆனால் நீர் மாறு செய்யவில்லை, எனவே இதிலிருந்து தப்பித்து விட்டாய். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நீ நல்லவனாக வாழ்ந்ததின் காரணமாக தப்பித்து விட்டாய் என்று கூறப்படும். அப்போது அவர் மிகவும் சந்தோஷமும் பரவசமும் அடைவார். இதை கேட்ட உடனே ரொம்ப அவர் மகிழ்ச்சியில் திளைக்கிறார் என்பதாக. பிறகு இவருக்கும் இவருக்கும் சொர்க்கத்தின் ஒரு வாசலை திறந்து விடுங்கள் என்று கூறப்படும். சொர்க்கத்தின் வாசல் அவருக்காக திறக்கப்பட்டு, இதுதான் அல்லாஹ் உனக்கு ஏற்படுத்திய உனது தங்குமிடமாகும் என்றும் அவருக்கு கூறப்படும். அப்போது அவர் சந்தோஷமும் அதிக மகிழ்ச்சியும் பரவசமும் அடைவார் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி தப்ரானில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே மண்ணறைகளில் சந்திக்கக்கூடிய விஷயங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற இருக்குது. இவைகளை தெளிவாக மனதில் வைத்துக்கொண்டு நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அதை சரியாக தீர்மானித்து அதற்கு தக்க தகுந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக என்று அவனிடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thank you very much. ஜஸாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்கள் அனைத்திற்கும் கொண்டு செல்லுங்கள். நன்றி.